வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் உருக்குலைந்த நிலையில் சடலம் கண்டெடுப்பு. சாமர சம்பத் குறித்து ரணில் வெளியிட்ட அறிக்கை நீதிமன்றில் முன்வைத்த கருத்து. பாடசாலை மாணவி விவகார மனித உரிமைகள் ஆணைக்குழு விடுத்த உத்தரவு. இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயார் பாகிஸ்தான் அறிவிப்பு. தொடர்வன இலங்கை செய்திகள். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவினால் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்று வெள்ளிக்கிழமை கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்ஷ்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். நீதிமன்றில் ஆஜரான லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் இது தொடர்பில் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபை ஊடாக வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை காசோலையாக பெற்று அதனை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தியதால் அரசாங்கத்திற்கு நஷ்டம் ஏற்பட்ட குற்றச்சாட்டில் சாமர சம்பத் தசநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் சாமர சம்பத் ஊவா மாகாணங்கள் முதலமைச்சராக கடமையாற்றிய காலத்தில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக கடமையாற்றியதாகவும், இதன்போது சாமர சம்பத் பெற்ற பத்து லட்சம் ரூபாய் பணம் குறித்த வரவு செலவு திட்டத்தில் சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டதாகவும், இதனால் இது சட்டவிரோத செயல் அல்ல எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ரத்னபுரி மாவட்டத்தில் எம்பிலிப்பிட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹல்மில்லகெட்டிய பகுதியில் உள்ள வீடொன்றில் படுக்கை அறையில் மர்மமான முறையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எம்பிலிப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் எம்பிலிப்பிட்டிய துன்னகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவர் ஆவார். இவர் தனது மனைவி மற்றும் பிள்ளையை பிரிந்து கடந்த எட்டு ஆண்டுகளாக தனியாக வாழ்ந்து வந்துள்ளதாக போலீசார் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது இயற்கை மரணமா அல்லது கொலையா என்பது தொடர்பில் எம்பிலிப்பிட்டிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரோதய நகர் பகுதியில் உள்ள அரச வெற்றுக்காணி ஒன்றில் உருக்குலைந்த நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் ஒன்று இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் ஜின்னா நகர் பகுதியைச் சேர்ந்த எட்வர்ட்ஸ் கோமர்ஸ் என்பவருடையதாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த நபர் அணிந்திருந்த ஷர்ட் மற்றும் சாரம் ஆகியவற்றை வைத்து இது தனது தந்தை என மகன் அடையாளம் காட்டியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் காணாமல் போயுள்ளதாக அவரது குடும்பத்தினரால் சுமார் பத்து நாட்களுக்கு முன்னர் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சடலம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொட்டாஞ்சேனை மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு போலீசார் மற்றும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் உத்தரவிட்டுள்ளது. பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு சிறுமி பயின்ற பாடசாலை வலய கல்வி அலுவலகத்தின் பிரதி பணிப்பாளரும் நேற்று முன்தினம் மனித உரிமை ஆணைக்குழுவில் ஆஜரான போதே இந்த தகவல் வழங்கப்பட்டதாக அதன் ஊடக பேச்சாளர் நிகால் சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். அன்று ஆணையகத்தில் ஆஜராக சிறுமியின் பாடசாலை அதிபர் மற்றும் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியரிடம் மனித உரிமை ஆணைக்குழுவின் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்காததற்கான காரணங்களை கேட்கவும் மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. மேலும் சிறுமியின் மரணம் தொடர்பான விசாரணைக்கு பிறகு தனது பரிந்துரைகளை வழங்குவதற்காக மனித உரிமை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பிரபல தொழிலதிபர் ஞான பிரகாசம் சுலக்ஷனில் ஏற்பாட்டில் ஐந்து இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற்றப்பட்டது. யாழ்ப்பாணம் சின்னக்கடை பகுதி, கோப்பாய், வேலணை உள்ளிட்ட இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் மண்ணின் இனப்படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் பொருளாதார தடைகள், யுத்தத்தின் உக்கிரங்களால் ஒருவேளை சாப்பாட்டிற்கே மக்கள் பெரும் இடர்களை சந்தித்து வந்தனர். அதன் போது அவர்களின் பசியாற்றியது உப்பிலா கஞ்சியே. அந்த மக்கள் எதிர்கொண்ட இன்னல்களை எமது அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாகவே முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாற்றப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்ம சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம் என சுலக்ஷன் தெரிவித்துள்ளார். உலகின் பல நாடுகளைப் போல இலங்கை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு அளிக்குமானால் ராஜதந்திர பொருளாதார தேவைகளுக்காக இஸ்ரேலுடன் உறவை பேணும் என அமைச்சர் விமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை இஸ்ரேலுடனான உறவை திடீர் என துண்டித்தால் பொருளாதாரம் பெரும் பாதிப்பை எதிர்கொள்ளும். இதன் காரணமாக இஸ்ரேலில் வேலை பார்க்கும் பல இலங்கையர்கள் வேலையை இழக்கும் நிலை ஏற்படும். எங்களால் இதனை செய்ய முடியாது. உலகின் பல நாடுகளைப் போல நாங்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவளிப்போம். ஆனால் ராஜதந்திர பொருளாதார தேவைகளுக்காக இஸ்ரேலுடன் உறவை பேணுவோம். பாலஸ்தீனிய விவகாரத்திற்காக இலங்கை இஸ்ரேலுடனான பொருளாதார ராஜதந்திர உறவினை துண்டித்தால் அது இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். நாங்கள் சுதந்திர பாலஸ்தீன தேசம், சுதந்திர இஸ்ரேல் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கின்றோம். இரண்டையும் வேறு வேறு அரசாங்கங்களாக நாங்கள் கருதுகின்றோம். இலங்கை இஸ்ரேலுடன் தொடர்ந்தும் உறவை பேணும். இலங்கை சுதந்திர பாலஸ்தீன தேசம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளது. இஸ்ரேல் அப்பாவி பாலஸ்தீனர்களை கொலை செய்வதை கண்டிக்கின்றது. அடுத்து வருவன உலக செய்திகள். ஆஸ்திரேலியாவில் கிரீன்ஸ் கட்சி தலைவராக லாரிசா வாட்டர்ஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மே மூன்றாம் திகதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மெர்ஃபென் தொகுதியில் களமிறங்கிய கிரீன்ஸ் கட்சி தலைவர் ஆடம் வென் தோல்வி அடைந்ததை அடுத்து கட்சிக்கு புதிய தலைவரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது தலைமை பதவிக்கு ஏகமனதாக லாரிசா வாட்டர்ஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். லாரிசா வாட்டர்ஸ் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் அவர் கூட்டாட்சி அரசியலுக்குள் நுழைவதற்கு முன்னர் குயின்ஸ்லாந்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அலுவலகத்தில் சட்டத்தரணியாக ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். இதேவேளை கிரீன்ஸ் கட்சியில் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவராகவும் இவர் திகழ்ந்தார். ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பில் நடைபெற்ற போராட்டங்களில் பங்கேற்று தலைமை வழங்கியுள்ளார். அவை தொடர்பான செய்தி தொடர்பாளராகவும் செயற்பட்டுள்ளார். இதேவேளை சென்டர்ஸ் லாரிசா வட்டார்ஸ் கிரீன்ஸ் கட்சியில் இணை தலைமை பதவியையும் வகித்துள்ளார். அத்துடன் ஆஸ்திரேலிய வரலாற்றில் பாராளுமன்றத்தில் பாலூட்டிய முதல் அரசியல்வாதி என்ற பெருமையும் இவரையே சாரும். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஆஸ்திரேலிய பாராளுமன்ற கூட்டத்தில் பங்கேற்ற சென்சர் வார்டர்ஸ் தன்னுடைய இரண்டு மாத குழந்தையான ஆலியா யாய்க்கு பாலூட்டினார். அப்பொழுது சபாநாயகர் சென்டர் வாட்டர்ஸை பேச அழகை சிறிதும் தயக்கமில்லாமல் எழுந்து அவர் குழந்தைக்கு பாலூட்டியவாறே சட்ட மூல அறிக்கை தாக்கல் செய்து அதை நிறைவேற்றவும் செய்துள்ளார். பாராளுமன்றத்தில் அமர்ந்த குழந்தைகளுக்கு பாலூட்டிய சம்பவம் அனைவராலும் பாராட்டப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுடனான அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷாஃபஸ் ஷெரீப் அறிவித்துள்ளதாக டொய்லர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. மே பத்து அன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்ட பின்னர் பாகிஸ்தானின் முதல் அமைதி முயற்சி இதுவாகும். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை முடக்குவதற்கான இந்தியாவின் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு பாகிஸ்தானின் நீர்வள அமைச்சகம் மத்தியில் அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு உலக வங்கியின் மத்தியஸ்தில் மேற்கொள்ளப்பட்ட நீர் பங்கீடு ஒப்பந்தத்திலிருந்து இந்தியா விலகியது. பயங்கரவாதத்திற்கு எதிராக பாகிஸ்தான் வலுவான நிலைப்பாட்டை எடுக்கும் வரை ஒப்பந்தத்தை முடக்க இந்தியா முடிவு செய்துள்ளது. வெளியுறவு அமைச்சகத்திற்கு அனுப்பிய கடிதத்தில் இந்தியாவின் இந்த முடிவு பாகிஸ்தானில் நெருக்கடியை உருவாக்கும் என்று பாகிஸ்தான் நீர்வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி கிழக்கு பகுதி நதிகளான சட்லஸ், பிஜாஸ் மற்றும் ரவி ஆகியவற்றின் நீரை இந்தியாவும் மேற்கு பகுதி நதிகளான சிந்து, ஜீலம் மற்றும் செனப் ஆகியவற்றின் நீரை பாகிஸ்தான் பயன்படுத்தலாம். ஆனால் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் பாகிஸ்தானுக்கு தண்ணீர் செல்வது படிப்படியாக முற்றிலுமாக நிறுத்தப்படும் என்று நீர்வள அமைச்சர் சி ஆர் பாட்டீல் கூறினார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் தொடர் மீண்டும் ஆரம்பிக்கவுள்ள நிலையில் மூன்று அணிகள் அணி வீரர்களின் பதிலீடுகளை அறிவித்துள்ளன. பஞ்சாப் கிங்ஸ் அணி காயமடைந்து லோக்கி ஃபெர்கசனுக்கு பதிலாக ஹைல் ஜெமிசன் விளையாடுவார் என்று அறிவித்துள்ளது. நியூசிலாந்து வீரரான ஹைல் ஜெமிசன் இரண்டு கோடி இந்திய ரூபாவிற்கு அணியில் இணைந்து கொள்கின்றார். குஜராத் டைட்டன்ஸ் அணி இலங்கை வீரர் குசல் மெண்டிஸின் ஒப்பந்தம் செய்துள்ளது. ஜோஸ் பட்லர் நாடு திரும்பவுள்ள நிலையில் அவருக்கு பதிலாக குசல் மெண்டிஸ் இணைக்கப்பட்டுள்ளார். மெண்டிஸ் எழுபத்தி ஐந்து லட்சம் இந்திய ரூபாவிற்கு அணியில் இணைவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி நியூசிலாந்து வீரர் வில்லியம் ஒரோகோவை இணைத்துக் கொள்கின்றது. அணியின் வீரர் மயாங்க் யாதவ் காயத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்று கோடி இந்திய ரூபாவிற்கு வில்லியம் இணைக்கப்படுகின்றார். இதேவேளை மும்பை இந்தியன் சார்பில் விளையாடுவதற்காக இலங்கை ஒருநாள் கிரிக்கெட் அணி தலைவர் சரித் அசலங்கவிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.